ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். மனோஜ் ஹாஸ்பிட்டலேருந்து வீட்டுக்கு வரான். மீனாவை ஆர்த்தி ரெடி பண்ண சொல்லி விஜயா கத்துறா. மீனா எல்லாத்தையும் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுட்டான்னு அண்ணாமலை சொல்கிறாரு. மீனா ஆர்த்தியை கொண்டு வந்ததும் விஜயை வாங்கி ஆர்த்தி எடுக்கிறா. ஆர்த்தி எடுத்து முடித்தோன்னே மீனாட்ட போய் வெளியே கூட்ட சொல்லிட்டு மனோஜ் வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. கதிரை இனிமேல் துரத்திட்டு ஓடிக்கிட்டு இருக்காத, நீ அப்பவுமே அவன் எங்கே போகிறான் அமைதியாக அவனை ஃபாலோ பண்ணியிருந்தானே அவனை பிடிச்சிருக்கலாம், இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம், நீ தான் தேவையில்லாமல் அவனை ஓடி போய் ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துருக்க அப்படின்னு முத்து திட்டிகிட்டு இருக்கான். ரோகிணி அவரே உடம்பு சரியில்லாமல் இருக்கார், அவரை இப்படி தான் பேசுவீங்களா அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு முத்து அவன் ஹீரோ ஆயிடலான்னு பார்த்தான், கடைசியில் அவன் காமெடியாக தான் இருக்கான்னு சொல்லிட்டு கிண்டல் அடிக்கிறான். அதுக்கு விஜயா, நீங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு எங்கேயும் வெளியே போக வேண்டாம், வீட்டில் இருந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு ரோஹிணி, நான் எங்கேயும் போகலை, மனோஜை நான் பார்த்துப்பேன்னு சொல்கிறா. விஜயா அவங்க கோவிலில் அங்க பிரதர்சனம் செய்வதாக வேண்டியிருக்கேன்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணி எதுக்காண்டி எங்களுக்காண்டி இவ்வளோ கஷ்டப்படுறீங்கன்னு சொல்ல, அதுக்கு மனோஜி அம்மா எனக்காண்டி தானே வேண்டியிருக்காங்க, சரிம்மா நீ பண்ணிரு, இல்லைன்னா தேவகுத்தமாயிருன்னு சொல்ல, அதுக்கு விஜயா நான் அங்க பிரதர்சனம் செய்வதாட்டு நான் வேண்டிக்கல, நீங்கள் ரெண்டு பேரும் செய்வதாட்டு தான் நான் வேண்டியிருக்கேன்னு எல்லாருக்கும் அதிர்ச்சி கொடுக்க, விஜயா சொன்னதை கேட்டது மனோஜ், நானே இப்போ தான் உடம்பு சரியில்லாமல் இருக்கேன், இப்போ இது வேற பண்ணணுமா? அதுக்கு விஜயா, அது சக்தி வாய்ந்த கடவுள், எல்லாத்தையும் பார்த்துக்கும், கண்டிப்பாக நீ பண்ணி ஆகணும்னு சொல்கிறான். அப்படியே கட் பண்ணி சுருதி வேலை பார்க்குற ஹோட்டலாக காட்டுறாங்க. அங்கே சுருதி எல்லா கஸ்டமர்கிட்டையும் ஆர்டர் எடுத்துகிட்டு இருக்கா. அப்போது ஒரு கஸ்டமரு, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, ஸ்மார்ட்டாக இருக்கீங்க, வாங்க இப்போவுமே எங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு ஒரு வேலை வாங்கி தரேன்னு சொல்கிறாரு. இதெல்லாம் ரீத்து பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கு சுருதி சொல்கிறா, என் ஹஸ்பண்ட் இங்கே தான் வேலை பார்க்குறாரு, அவர்கிட்ட கேட்டு சொல்லிட்டான்னு சொல்கிறா. அதுக்கு அந்த நபர் வேண்டான்னு சொல்லிடுறாரு. சுருதிக்கு அம்மா ஹோட்டலில் இருக்காங்க. அதை சுருதி பார்த்து ஆச்சரியப்படுறா. சுருதி அம்மா சுருதியை திட்டிக்கிட்டு ரவியையும் கூப்பிட்டு அசிங்கப்படுத்தி திட்டுறாங்க. ரவி கோவப்பட்டு, சுருதி நீ இனி இங்கே வேலை பார்க்கணும்னு சொல்ல, அதுக்கு சுருதி இல்லை நான் இங்கே தான் வேலை பார்ப்பேன், எனக்கு பிடிச்சதை நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. அப்படியே கட் பண்ண வீட்டை காணிக்கிறாங்க. அங்கே முத்து ஹாஸ்பிட்டலில் கட்டின பில்லெல்லாம் மனோஜிட்ட காட்டி ரூபா கேட்குறான். மனோஜ் சாக்காரான். இப்படி தான் பில் கட்டிட்டு பணத்தை கேட்பீங்களான்னு மனோஜ் கேட்குறான். அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, அந்த நேரத்தில் அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு தான் அவன் வெளியே கடன் வாங்கி பில் கட்டியிருக்கான். இப்போ தான் நீ நல்லாயிட்டு வீட்டுக்கு வந்துட்டல, அவன் கடன் வாங்கியிருக்கான், அந்த கடன்லாம் கொடுக்கணும்ல, அந்த ரூபா கொடுத்துருங்கன்னு சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு கட்ட முடியாதுன்னு மனோஜ் சொல்கிறான். அப்புறம் முத்து வாக்குவாதம் பண்ணுறான். ரோகிணி உடனே நான் கணக்கு பார்த்து ரூபா தரேன்னு சொல்கிறா. அடுத்து எல்லாரும் போயிடுறாங்க. போன பிறகு விஜயா மீனாவை திட்டுறாங்க, நீ தான் ஏற்றி விட்டுறியா, அதனால தான் இவன் இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கான்னு திட்டுறாங்க. என் பையன் கஷ்டப்பட்டா உங்களுக்கெல்லாம் கொண்டாட்டம், ஆனால் ரோஹிணி உங்களுக்கு தர வேண்டிய ரூபாய் தந்துடுவா, அதுக்கப்புறம் இப்படிலாம் பேசிட்டு தெரியாதீங்க அப்படி மீனாவை திட்டிட்டு விஜயா போகிறா. இதோட என்னோட எபிசோடு முடிஞ்சுது. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.